என் தங்கப்பிள்ளையே, சரியாக பஞ்சமியினுடைய இரவில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் தங்கமே, இன்று என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். நிச்சயமாக இன்று இரவுக்குள் ஒரு பேரதிசயத்தை உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவேன். என் பிள்ளையே, இந்த தாயானவளுக்கு உகந்த இந்த நாளில், இந்த வராகியானவள் அவதரித்த இந்த பஞ்சமி திதியில் என்னை வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நிறைவேறாத பல விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிவிடும். என் குழந்தையே, நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் மீது அன்பு கொண்டு நீ விருப்பப்பட்டது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்று எண்ணி என்னை தேடி வருகின்றாயோ, அந்த ஆசைகளும் விருப்பங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நிறைவேறும். எத்தனை காலம் இப்படியே இருந்துவிட முடியும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய யோசனைகள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களாக மாறிவிடப் போகின்றது. எவ்வளவு கஷ்டங்கள் வேதனைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது என்றால் அது ஒன்றுதான் இந்த வராகி என்னை உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த வராகியானவள் உன் கண் முன்னே நிச்சயமாக தோன்றுவேன். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக உன்னோடு இருப்பேன் என்பதனை எப்பொழுதும் மறந்து விடாதே. கெட்ட எண்ணங்கள், அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற மனது இருக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. இதை மாற்ற முடியாது. ஆனால் என் பிள்ளை, உன்னை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். நீ உன் மனதை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். இது போன்ற மனிதர்களினுடைய எண்ணங்களை நீ உள்வாங்கிக் கொள்ளாமல் அவர்களுக்கு அவர்களின் குணம் நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கும். இது அவர்களின் விதி, அவர்களினுடைய கர்ம பலன்கள். இதை அவர்கள் அனுபவித்துதான் தீர வேண்டும். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடப்பது என்னவென்று என் பிள்ளை உனக்கு அவ்வளவு எளிதாக அறிந்து கொள்ள முடியவில்லை. நிச்சயமாக ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அந்த சந்தோஷம் இந்த வராகி என்னால் மட்டும்தான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கப்படும். ஏனென்றால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கண்காணித்து கொண்டிருக்கின்றேன்.
என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நான் உன்னோடு இருந்து கவனித்து கொண்டிருக்கின்றேன். நடக்கின்ற நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதை நடத்தி கொடுக்க உன் அம்மா உன்னோடு இருக்கின்றேன் என்பதனை எப்பொழுதும் நீ மறக்காதே. நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியான பாதை, நீ தேர்ந்தெடுத்திருப்பது சரியானது. அதனால்தான் அம்மா உன்னோடு துணையாக இருந்து உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா பிள்ளைகளுக்கும் அத்தனை சுலபமாகவெல்லாம் இந்த பஞ்சமி வாக்கு கிடைத்து விடாது. இந்த தாயானவள் உனக்கு இன்று உன்னோடு பேசி உன் மனதை ஆறுதல் படுத்துகின்ற வாக்கினை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக இது உன் மனதிலிருந்து நீ அனுபவிக்கின்ற பல தீய விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சுற்றியிருந்து சோதனைகளை கொடுக்கின்ற மனிதர்கள் யாரும் இல்லாமல் ஒரு நாள் தனித்து விடப்படுவார்கள். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்ற எண்ணம் கொண்டவர்கள் தனக்கு நல்லது செய்ய யாரும் இல்லாமல் ஒரு நாள் தனித்து நிற்பார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய ஒரு பொழுதும் நினைக்காதே. என் பிள்ளையே, நீ இன்று என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கின்றாயோ இந்த கஷ்டங்களை எல்லாம் நாளை வேறு யாருக்கும் நீ கொடுத்து விடாதே. இன்றுள்ள மனிதர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? நாம் அனுபவித்த வேதனைகளை மற்றவர்களும் அனுபவிக்க வேண்டும், நாம் எப்படி இருந்தோமோ அப்படித்தான் மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். யாருமே இங்கு சிந்திப்பதில்லை. நாம் பட்ட கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்க கூடாது, நாம் தாம் இத்தனை கஷ்டப்பட்டோம், இவர்களுக்கு இந்த கஷ்டங்களை கொடுக்க கூடாது என்று நினைப்பதில்லை. நாம் பெற்ற இன்பத்தை இவர்களும் பெற வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, சுயநலமான மனிதர்கள் சுற்றி இருக்கும் பொழுது இப்படித்தான் யோசிக்க தோன்றும். இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாமும் ஒரு நாள் நிச்சயமாக மாறும். மாறும் பொழுது அவர்கள் செய்த தவறு என்னவென்று உணர்வார்கள். ஆனால் அப்பொழுது அவர்களிடத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, தான் செய்கின்றது பாவம் என்று தெரிந்தும் செய்கின்ற மனிதர்கள் ஒரு நாளும் தான் செய்த பாவத்திற்கு நிச்சயமான தண்டனையை பெற்று கொண்ட பிறகுதான் இங்கிருந்து செல்வார்கள். என் பிள்ளையே, உண்மையான அன்பு கொண்ட மனிதர்கள் நிறைந்து நிற்கின்ற உலகத்தில் இது போன்ற போலிகளும் உள்ளே கலந்து இருக்கத்தான் செய்யும். அவர்களை கண்டறிந்து அவர்களிடத்திலிருந்து பிழைப்பதுதானே உன்னுடைய இந்த வாழ்க்கை. எல்லோரிடத்திலும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் எந்த ஒரு காரியங்களையும் சொல்லிவிட முடியாது. யாரிடத்திலும் அவ்வளவு சுலபமாக நெருக்கமாக பழகிவிட முடியாது. எல்லோரின் எண்ணங்களும் ஒன்று போல இருப்பதில்லை. மற்றவர்களை கெடுக்க நினைப்பதும் மற்றவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் ஒன்றுதான் இங்கு எல்லோருடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களுக்கு நல்லது நினைப்பவனுக்கு தனக்கு நல்லது நடப்பதில்லை.
இதுதான் இன்றிருக்கின்ற சூழ்நிலையாக இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையை நீ சரியாக உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் கடந்து வந்து இந்த வராகி உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, மனதில் தூய்மையான எண்ணங்கள் இல்லாத மனிதர்கள், மனம் நிறைய கள்ளம் கபடத்தோடு சுற்றி திரிகின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது இவர்களுக்கு வாழ்க்கையில் தெய்வம் என்ன கொடுக்கும் என்று எண்ணி இவையெல்லாம் செய்கின்றார்கள் தெரியுமா? அவர்களது எண்ணம் நாம் நல்லது செய்கின்றோம், நமக்கு தெய்வம் கொடுக்கும் என்று. ஆனால் தவறு செய்கின்ற மனிதனுக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மை என்னவென்று ஒரு நாளும் புரிவதில்லை. அவர் பக்கம் அவர் செய்வது நியாயம், மற்றவர்களுக்கு தானே தெரியும் அவர்கள் செய்வது எத்தனை பெரிய பாவம் என்று. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற போலியான மனிதர்களை எல்லாம் விரட்டி அடித்து உனக்கான உண்மையான அன்பினை உன் வாழ்க்கையில் நான் நிறைந்திருக்கச் செய்கின்றேன். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு இந்த வராகி நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, யாரும் உன்னை விட்டதற்காக நிச்சயமாக ஒரு நாள் வருந்துகின்றார்களோ அவர்கள்தான் உன் அன்பை உண்மையாக புரிந்து கொண்டவர்கள். நீ எப்பொழுதும் யாரையும் பிரிந்ததற்காக வருந்தக்கூடாது. உன்னுடைய நல்ல எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் உன்னை பிரிந்து சென்றவர்கள்தான் ஒரு நாள் வருந்த வேண்டும். அந்த அளவிற்கு வாழ்க்கையில் நீ உயர்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளைக்கு நடக்கின்ற எல்லா நன்மைகளும் ஒரு நாள் நிச்சயமான நல்ல சூழ்நிலையை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து வராகி தருகின்ற வெற்றி வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சய வாக்காக மாறும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் இனி நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி அம்மா உன்னை தேடி வருவதனால் என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை கஷ்டங்களும் நீங்க வேண்டும். என் குழந்தையின் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும். என் பிள்ளை ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கைகூட வேண்டும். என் குழந்தை மனதிற்குள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் தன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அம்மா உன்னை தேடி வருகின்றேன். நீ எடுத்திருக்கின்ற முயற்சியில் பின்வாங்கி விடாதே. நீ வைத்திருக்கின்ற ஆசையில் நீ ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. ஏனென்றால் எல்லாம் உனக்கு நிறைவேற வேண்டிய காலகட்டத்தோடு நின்று கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகூடி வருவதற்கான நேரம் கூடி வந்திருக்கின்றது. அதனால் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு என்கின்ற எச்சரிக்கையினை உனக்கு அவ்வப்பொழுது தெரிவிக்கத்தான் உன் அம்மா நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளைக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்கிறதை உணரக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. நீ சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எண்ணி வருந்தாமல் உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி என்னை மட்டும் கைப்பிடித்து கொண்டு உன் நம்பிக்கையிலிருந்து சிறிதும் தளராமல் இரு. நிச்சயமாக இன்றிரவே உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயம் ஒன்று நடந்தே தீரும். நாளைய விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருக்கின்ற இந்த வராகியின் வாக்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் முதல் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.